Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
நேற்று அங்கே அவங்க அடிச்சது இல்லாமல் திருப்பி கவர்மெண்ட் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் திருக்கோளூர் போனேன்னா அங்கே போய் பத்து பேர் அந்த லோக்கல் திருக்கோளூர் லோக்கல் பசங்களை வச்சு
ஜிஹெச்சுக்கு வரோம், நீ பதினஞ்சு கிலோமீட்டர் இந்தாண்ட வர அப்படின்னு திருக்கோளூர்ல இருந்து பதினஞ்சு பேர் எங்களை அடிக்கிறதுக்கு வராங்க.
நைட்டு பதினோரு மணிக்கு ஃபோன் பண்ணி ஊரில் யாரும் இருக்கக்கூடாது, உங்கெல்லாம் பிடிக்க வராங்கன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட சொல்கிறாங்க.
அங்கே இருக்கிற அந்த நீங்கள் அங்கே பதினஞ்சு கிலோமீட்டர்லேருந்து வந்து நீ எங்கள் ஊரில் நீங்கள் இது பண்ணுற நீ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பத்து பேர் இது பண்ணுறாங்கண்ணா.
வெளியூர்ல இருந்து ஆள் வர வச்சு அடிக்கிறாங்க. நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், ஜிஹெச் போறோம், அங்க பதினஞ்சு பேர் இருக்காங்க.
அங்கே இருக்கிற போலீஸ்லாம் அண்ணா அண்ணா மோகன் அண்ணா மோகன் அண்ணா எல்லாமே வரும்போது நீங்கள் வெளிப்போ வெளிப்போன்னு சொல்கிறாங்கண்ணா.
என்ன அடிக்கிறதுக்கு வராங்க, லேடிஸ் அடிக்கிறதுக்கு வராங்க. நீ பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட வர,
அவங்க பத்து பேர் வந்து வந்து போகிறாங்க, பத்து பேர் வந்து வந்து போகிறாங்க, அவங்கள எதுவுமே கேட்க மாட்டாங்க.
பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட வர, நீ எப்படி ஜிஹெச் நீ லோக்கல், நான் லோக்கல்காரன், நீ பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட வந்து நீ எங்களை இது பண்ணுவியா?
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு.
இவங்களை சாவடிச்சாதான் பிரச்சனை பண்ணாங்க, உயிரோட விடக்கூடாது. இப்ப பிரச்சனை நடக்குது, நாங்க இங்க இருக்கிறோம், எங்க வீட்டுல அங்க பிரச்சனை நடக்குது, லேடிஸ் எல்லாம் மூணு பேர் அடிக்கிறாங்க, நீங்க எப்படி கைது வர போறீங்க? நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், ஜிஹெச் போறோம், அங்க பதினஞ்சு பேர் இருக்காங்க.
அங்கே இருக்கிற போலீஸ்லாம் அண்ணா அண்ணா மோகன் அண்ணா மோகன் அண்ணா எல்லாமே வரும்போது நீங்கள் வெளிப்போ வெளிப்போன்னு சொல்கிறாங்கண்ணா.
என்ன அடிக்கிறதுக்கு வராங்க, லேடிஸ் அடிக்கிறதுக்கு வராங்க. நீ பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட வர,
அவங்க பத்து பேர் வந்து வந்து போகிறாங்க, பத்து பேர் வந்து வந்து போகிறாங்க, அவங்கள எதுவுமே கேட்க மாட்டாங்க.
பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட வர, நீ எப்படி ஜிஹெச் நீ லோக்கல், நான் லோக்கல்காரன், நீ பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட வந்து நீ எங்களை இது பண்ணுவியா? ஹாஸ்பிட்டல் வச்சு உன்னை கொல்லுவாங்க.
அங்கே இருக்கிற போலீஸ் எல்லாமே அவங்களுக்கு தானே சப்போர்ட்.
நைட்டும் போலீஸ்காரங்க வந்து தேடுறாங்க. எங்களுக்கு ஃபோன் வருது, இதுமாரி பசங்க யாரும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி நைட்டு ஃபோன் பண்ணுறாங்க.
போலீஸ போலீஸ் அந்த பதினஞ்சு பேர் என்ன காலை தூக்கிட்டு வராங்க, லேடிஸ் பக்கம் காலை தூக்கிட்டு வராங்க. எப்படி ஒதுக்கி
போலீஸ் போய் மறிக்க போறாரு.
இவங்க பேனர் அடிச்சாங்க, ஜென்ஸுங்களாம் பேனர் அடிச்சாங்க, கீச்சு போட்டாங்க, கொளுத்திட்டாங்க, இவங்களை அடிச்சுட்டாங்களா? நாங்க லேடிஸ்லாம் என்ன பண்ணோம், அன்னைக்கு பேனர் ரெடி பண்ணி அடிச்சோம். இவங்க தான் தலைமையில போட்டது. போட்ட உடனே இவங்களை வேலையை விட்டு தூக்குவாங்களாம், மகளிர் குழுவே இருக்கக்கூடாதான், லேடிஸ் குழு. இப்போ யார் யார் போட்டாலும் போட்டோமோ எல்லா வீட்டுக்கும் சண்டைக்கு போறாங்க.
இதே பேனர் இதே இருக்குது பேனர்.
நீ எப்படி போடுவ, நீ எப்படி போடுவ?
அண்ணன் காடி சார்.
நாங்க ஒரு முப்பது பேர் போட்டோம் அன்னைக்கு.
இதே இதே பேனர் இதே பேனர் இப்போ அடிச்சது,
இவங்க வந்துட்டு பின்பு நாங்க பேனர் அடிச்சு மாட்டோம். நீங்க எப்படி பேனர் போட்டீங்க அப்படின்னு எங்க கூட
மகளிர் பேனர் இப்போ அடிச்சது. நம்ம பேனர் கே கீச்ச பிறகு இந்த பேனர் அடிச்சது.
நாங்க அடிச்சோம் லேடிஸா சேர்ந்து.
அதுக்கப்புறமா
சரி தளபதிக்கோசம் நம்ம செய்யும் அப்படின்னு.
எங்கள் பேனர் கீச்ச பிறகு
ஏன்னா பிறந்த நாளுக்கு இவங்க யாரும் அடிக்கலையே, நாம அடிச்சு வச்சோம். அதையும் இது பண்றாங்க. யார் யாரெல்லாம் அதுல இருக்கிறாங்களோ எல்லாம் வீட்டுக்கு சண்டைக்கு போறாங்க. அடி தரலாம். இப்ப நடக்குது காட்டுச்செலவுல, இப்ப நடக்குது. நாங்க எப்படி ஊருல போய் இருக்கிறது?